ஹாய் வேஸ், இந்த வீடியோவில் பாண்டிச்சேரியில் பெரிய ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரதியார் பார்க், அந்த பார்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரதியாரோட நினைவாக இந்த பார்க்குக்கு பாரதியார் பார்க் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. பாரதியாரோட நினைவாக இந்த பூங்காவிற்கு பாரதியார் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா மக்கள் வந்து விரும்பி வரக்கூடிய ஒரு பார்க்கு இந்த பாரதியார் பார்க்கு. அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்டு, அவங்கள பார்க்க வரவங்க, அப்படி இருக்கிறவங்க கூட வரவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த பார்க்கில் இருந்து அந்த டைமை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடமாவும் இந்த பாரதியார் பார்க்கு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா பாரதியார் பார்க்குள்ளே போகிறதுக்கு ஒரு 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் இன்னொரு என்ட்ரன்ஸ் இது பீச் சைட்லேருந்து போகிற மாதிரி இருக்கிற என்ட்ரன்ஸ் இது. வெளியில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸு எல்லாமே கிடைக்கிது. மாங்காய், சுண்டல், பட்டாணி, அந்த மாதிரி பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம், இப்படி என்னென்ன தேவையோ எல்லாமே அங்கே கிடைக்கிது. இதெல்லாமே இங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கணும். உள்ளே எதுவும் அலோடு கிடையாது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு உள்ளே அலோடு கிடையாது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் தான் பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ், அந்த தூண்லேருந்து முன்னாடி போயிட்டுருக்கோம். எல்லாருமே பாருங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியோடு தான் வந்தோம். எங்கள் சித்தி, நாங்கள், எங்கள் தங்கச்சி, தங்கச்சி குழந்தைங்க, அப்புறம் இன்னொரு தங்கச்சியோட பொண்ணு, அண்ணன் பொண்ணு, இப்படி எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது இந்த ட்ரிப்பு. எல்லாருமே அங்கே வந்திருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியோடு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி லீவு நாட்களில் ஃபேமிலியோடு வந்து கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா வந்து இந்த பாரதியார் பீச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. எதில் வேணாலும் உட்காந்து பசங்க விளையாடலாம். அதுக்கு தகுந்தாற்போல் நிறைய இருக்குது. ஊஞ்சல் இருக்குது, அந்த சர்க்கிள் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாங்கள் ஒரு 11 மணி 11:30 மணி வாக்கில் நாங்கள் பார்க்குள்ளே போனோம். போயிட்டு ஒரு ஆஃப் டே ஒரு 4 மணி வரைக்கும் நாங்கள் அங்கே பார்க்கில் இருந்தோம். பசங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கூப்பிட்டு வந்தோம். அப்புறம் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு எடுத்துன்னு போயிருந்தோம், மதிய சாப்பாடு. கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்கில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி சாதம் மாதிரி செஞ்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் குழம்பு தனியாக வச்சு காரக்குழம்புலாம் வச்சு சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு போயிருந்தோம். அது எல்லோரும் போட்டு கிளறி எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாற வச்சு பசங்களெல்லாம் சாப்பிட வச்சு அதன் பின்னாடி நாங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக சாப்பாட்டு வேலையை முடித்தோம். நீங்கள் இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் ட்ரிப் போகிறீங்க ஃபேமிலியோடு அப்படின்னா, நீங்களும் வீட்டிலே வந்து சாப்பாடு பொறுத்த வரைக்கும் வீட்டிலேருந்தே நீங்கள் தயார் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வெளியில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், நம்மளும் கூட சாப்பிட்டுக்கலாம் தேவை இருந்தால். ஆனால் சாப்பாடு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு நல்ல ஃபுட்டாக கிடைக்காது. ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறதுனா, அந்தளவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி சுத்தமாக இருக்காது, சுகாதாரமான முறையில் இருக்காது. அதனால் நம்ம வீட்டிலேருந்தே சமைச்சி எடுத்துன்னு போயிடுறது நல்லது. அது கொஞ்சம் பேக்கெல்லாம் எடுக்க, வெயிட்டெல்லாம் எடுக்க பார்த்திங்கன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம்லாம் பறந்துடும். நம்மளே சமைச்சி எடுத்துன்னு போய் சாப்பிடும்போது, இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது அந்த கஷ்டம்லாம் பறந்துடும். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த பக்கம் சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா தனி சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வெளியில் வந்து இது மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேசஸில் நம்ம ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சுகம் வந்து ரொம்ப வேறு மாதிரி இருக்கும். அதை அனுபவித்தவங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க, வயசான அம்மாவுங்க, வீட்டில் பொண்ணுங்க, மருமகளுங்க, அதே மாதிரி பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்குறதுக்கே. இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே விளையாட போயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் விளையாடிட்டே இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஒருத்தவங்க வந்து குழந்தைங்கள வாட்ச் பண்ணுறதுக்கும், மற்றவங்களாம் என்ன பண்ணிகிட்ருந்தோம், அப்படியே ரவுண்ட் அடித்து இந்த மரம், அங்கே இருக்கிற பூக்கள், செடிகள் எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் மறக்காமல் வந்து இந்த பார்க்குக்கு வாங்க, சூப்பராக இருக்கும் பாண்டிச்சேரி பார்க்கு. சென்னை போக முடியாதவங்க, ரொம்ப தூரம் லாங் ட்ரிப்பு போக முடியாதவங்களாம் இங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த பாரதியார் பார்க்கு போனால் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான நிறைய இடங்கள் இருக்குது. ஏறுறாங்க பாருங்கள், இவங்க எல்லாமே மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஏறிட்டுருக்காங்க அந்த கம்பி மேலே, பசங்களுக்கு பயம் இல்லாமல். அது மட்டும் இல்லாமல் கூட பேரண்ட்ஸும் பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சர்க்கிள்லாம் பசங்க ஓடி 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 விளையாடுவாங்க. எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடுவாங்க. அந்த மாதிரி சர்க்கிள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதுலேயும் பழைய மெத்தட்லேயும் பண்ணியிருக்காங்க, புதிய மெத்தட்லேயும் பண்ணியிருக்காங்க. எங்கே வேணாலும் பசங்க விளையாடலாம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா சேஃபாக தான் இருக்குது. எதுவும் பசங்களுக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, சேஃபாக இருக்குது. பேரண்ட்ஸும் கூட இருந்து எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க. அதனால் பயம் இல்லாமல் இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள விளையாட வைக்கலாம். இந்த மாதிரி பசங்க ஒரு எக்ஸசைஸ் மூமெண்ட்டோடு இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பண்ணும்போது பயம் இல்லாமல் இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அது பாரு, இவர் தான் எங்கள் வீட்டு வால்.
தெளிவாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். நம்ம எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தைங்களுக்கு இருக்கும். நம்ம இந்த மாதிரி வெளியில் கூப்பிட்டு போகிறதே பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஃப்ரீ மைண்டில் இருக்கணும். அவங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா ஃப்ரீயாக விளையாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வெளியில் கூப்பிட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே இருக்கும்போது நம்மளை பசங்க வெளியில் போய்ட்டு விளையாடிட்டு வருவாங்க. நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். அவங்க போவாங்க வருவாங்க, அப்புறம் டைம் ஆகிடுச்சுன்னா நம்ம தேடிட்டு போவோம். அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்க்கு அப்படின்னும் போது கொஞ்சம் பயம் இருக்காது, நம்மளும் அங்கே இருப்போம். பசங்க வந்து கண் எதிரில் விளையாடிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வாகனங்கள் பிரச்சனை இருக்காது, வண்டி போகிறது வர்றது அந்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம வெளியிலனா ரோடெல்லாம் பசங்க ஓடி விளையாடும்போது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்க்கில் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் நல்லா சேஃபாக தான் இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வெளியில் போயிட்டு குழந்தைங்க விளையாடுறத நம்ம அப்படியே பார்க்கும்போது குழந்தைங்களோட குழந்தையா நம்மளுடைய மனசும் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மாறும். நம்மளுடைய மன நலமும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பசங்களோட சேர்ந்து நம்மளும் அது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மறக்காமல் வாரத்தில் ஒரு முறை எல்லோரும் ஃபேமிலியோடு வெளியில் போங்க. ஃபேமிலியோடு போங்க, தனியாக போகாதீங்க. ஏன்னா தனியாக போகிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஃபேமிலியோடு போனால் தான் நமக்கு என்ஜாய்மெண்ட்டே இருக்குது. அதனால் அவசியம் எல்லோரும் ஃபேமிலியோடு போங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து குழந்தைங்க தலைகீழ ஏறி மறுபடியும் அதில் கீழேருந்து மேலே வரலாம், மேலேருந்து கீழே போகலாம். அப்படி ஒரு இடம் இது. பாருங்கள், எங்கால் ஒருத்தர் சல்யூட் அடிக்கிறாரு. இவர் ரொம்ப சேட்டை, எங்கே போனாலும் துரு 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 துருன்னு இருப்பார். அவருடைய பேர் பார்த்திங்கன்னா கோவரதன். அவர் வந்து எதிர்கால மிலிட்ரி மேனாக ஆவார்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது ஒரு சர்க்கிள், குழந்தைங்க சர்க்கிள் விடுறதுக்கு. அதாவது பேக் சைடில் ரெண்டு வழி இருக்குது. அந்த வழியாக ஏறி அப்படி போயிட்டு ஒரு யூட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு வளைவு இருக்கும். அந்த வளைவு வழியாக அழகாக சர்க்கிள் பண்ணி வருவாங்க. இது எல்லாமே ரொம்ப சேஃபான ஒரு விளையாட்டு திடலாக தான் இருக்குது. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. பசங்களை அழகாக கூப்பிட்டு போயிட்டு நல்லா விளையாட வச்சு கூப்பிட்டு வரலாம். அப்புறம் ஊஞ்சல் இருக்குது. ஊஞ்சல் வந்து சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஏத்தம் இறக்குறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயே பார்த்திங்கன்னா வண்டியில், மாட்டு வண்டியில் டயர் வண்டி, அந்த மாட்டு வண்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி இருக்கும். அந்த நகத்தடின்னு சொல்லுவாங்க, நுகத்தடி. அது அந்த நுகத்தடியில் உட்காந்து இந்த மாதிரி விளையாடின அனுபவங்கள் எங்களுக்கெலாம் இருக்குது. எங்கள் ஊர்லேயே பார்த்திங்கன்னா வண்டி எங்கெல்லாம் டயர் வண்டி நிற்கிதோ அங்கெல்லாம் தேடி போயிட்டு ஸ்கூல் லீவு நாள் ஆகிடுச்சின்னா அதிலே உட்காந்து ரெண்டு பக்கமும் உட்காந்து விளையாடுவோம். அதெல்லாம் ஒரு ஜாலியான ஒரு மூமெண்ட்டு. இப்போ அந்த மாதிரி செட்டப்பில் இது வந்து பார்க்கில் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு கீழே வரும். மேலே போகும்போது நமக்கு பயமாக இருக்கும், கீழே இறங்கும்போது ஜாலியாக இருக்கும். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது குழந்தைங்க இதெல்லாமே பண்ணும்போது நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் அந்த பயங்கிற ஒன்று பார்த்திங்கன்னா இல்லாமல் போயிட்டு நல்ல தெளிவான ஒரு தெளிவடைவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. ஒரு ஹைட்டாக மாடி மேலே ஏறுறது, பில்டிங்கில் ஏறுறது, இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு நல்ல மன ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே ஒன்று பாருங்கள், குளோபல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குளோபல் மாதிரி இருக்கிற இடத்துல இதுலேயும் பார்த்திங்கன்னா பசங்க ஏறி எப்படி வேணாலும் ஏறுறாங்க, எப்படி வேணாலும் இறங்குறாங்க. அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்ஸும் வச்சுருக்காங்க. ஊஞ்சல் ஆடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வருவோம். லைஃப் வந்து ஊஞ்சல் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோக்கியும் இருக்கும், பின்னோக்கியும் இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊஞ்சல் விளையாடும்போது ஃப்ரண்ட்டில் வரும்போது ஒரு ஜாலியாகவும் இருக்கும். பேக் சைடு போகும்போது கொஞ்சம் யாரோ பின்னாடி பிடிச்சி நம்மளை இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்புறம் ஜாலியாக இருக்கும் திரும்ப ரிட்டன் வரும்போது. அது ஊஞ்சலோட ஃபீலு. இப்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் ஆடிட்டுருக்காங்க. முன்னாடி என் தங்கச்சி பையன், இந்த பக்கம் ரெட் கலர் ஷர்ட்டு என்னுடைய பையன், ரெண்டு பேரும் ஆடிட்டுருக்காங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் இந்த ஏற்றம் இறக்கத்தில் உட்கார முடிஞ்சுது. ஏன்னா லீவ் நாளுங்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதனால் அவங்கவுங்களுக்கும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி விளையாடுறதுக்காக பார்த்திங்கன்னா டைம் எல்லாமே அவங்க ஸ்பெண்ட் பண்ணி வெயிட் பண்ணி தான் விளையாடுற மாதிரி இருக்குது. மறக்காமல் நீங்கள்லாம் உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போனீங்கன்னா இந்த என்ஜாய்மெண்ட்லாம் பசங்களை அனுபவிக்கிறதுக்கு விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு நல்ல ஃப்ரீ மைண்ட் இருக்கும். என் பையனுக்கு ரொம்ப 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 பிடிச்ச இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த பார்க்கு ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனாலே நாங்கள் அடிக்கடி இந்த பார்க்குக்கு போவோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த பபிள்ஸ் விடுறது. இந்த பபிள்ஸ் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. 30 ரூபாலேயும் இருக்குது, 50 ரூபாலேயும் இருக்குது. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா பசங்க அடம் பிடிப்பாங்க, நம்மகிட்ட பைசாவே இருக்காது. அவங்களுக்கு அதனுடைய விலைலாம் தெரியாது, விளையாடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் இதையும் நம்ம ஒரு சில நேரங்களில் வாங்கி தான் கொடுத்து பசங்களை என்ஜாய் பண்ணுறது தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது, செலவு செய்யக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. சம்பாதிக்க வேண்டிய இடத்துல சம்பாதிக்கணும், செலவு பண்ணக்கூடிய இடத்துல கண்டிப்பாக செலவு பண்ணணும். ஏன்னா அந்த இடத்துல போயெல்லாம் நம்ம சிக்கனம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது, குழந்தைங்களோட என்ஜாய்மெண்ட்டு கிடைக்காது. இந்த பாப்பா பாருங்கள், குட்டி பாப்பா சூப்பராக பபுள்ஸ் விட்டுட்ருக்காங்க. இவங்க வந்து சின்ன பபுள்ஸ் விடுறாங்க. இப்போ பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா பீரங்கி. பீரங்கியில் அந்த காலத்தில் கன்று வச்சு போர் வரும்போது ஃபைட் பண்ணதாக சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து என் பையன் வந்து புல்லட் வந்து ஃபில் பண்ணுறாரு, ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு உடனே போயிட்டு அங்கேருந்து அவங்க தங்கச்சி வந்து பார்த்து சொல்கிறாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா, நேர் பார்வையில் இருக்கான்னு. இவங்க சொன்ன உடனே அடுத்தது இவர் போக போகிறாரு. அதில் உட்காந்து எல்லோரையும் இப்போ போர்க்களத்தில் போருக்கு வந்திருக்கவங்ககிட்டலாம் இப்போ ஷூட் பண்ண போகிறாரு பாருங்கள்.
வந்துட்டார், வந்து உட்காந்துட்டார். இப்போ எல்லாருமே ஷூட் பண்ணுவார். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பழமை வாய்ந்த பொருட்களும் இந்த பார்க்கில் பார்வைக்காக வச்சுருக்காங்க. அதெல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க விளையாடுறதுக்கும். ஒரு வேளை நல்லா விவரம் தெரிஞ்ச பசங்களாக இருந்தால் இது எப்படி பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்தில் இதை வச்சு எப்படி போர் பண்ணியிருப்பாங்க, அப்போ இதில் இதெல்லாம் நம்ம ஆப்ரேட் பண்ணணும்னா நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பவர் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பசங்க வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்குது. இந்த மிஷின் பார்த்திங்களா, இப்போ வந்து நம்ம சைக்கிளில் நின்றுட்டு சைக்கிளில் பெடல் போடுவோம், மெரிப்போம். அந்த மாதிரி இதில் வந்து அப்படியே பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் காலை வந்து நம்ம நகர்த்தி நகர்த்தி இழுக்கும்போது இது ஒரு வகையான ஆக்டிவிட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பசங்க விளையாடுற மாதிரியும் இருக்குது, அவங்க உடலுக்கு வந்து உடற்பயிற்சி கொடுத்த மாதிரியும் இருக்குது. ஒரு ஜிம்மில் என்னெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரியான பொருட்களும் வச்சுருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு தகுந்தாற் போல் பொருட்களும் இந்த பார்க்கில் இருக்குது. அதனால் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா இவங்க எங்கள் பாப்பா தான். இந்த பாப்பா தான் ரொம்ப சேட்டை, ஓடிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. ஏதாவது வேணும்னா அடம் பிடிச்சி வாங்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. நாங்கள் பார்க்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வரலான்னு வந்துட்டுருந்தோம். வரும்போது இந்த பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்திக்கார பாப்பா. அந்த பாப்பா வச்சு ஸ்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்களும் எடுத்தோம். எங்களை பார்த்தோன்னே அந்த பாப்பா அப்படியே சிலை மாதிரி நின்றுடுச்சு. ஏதோ ஹார்ட் ஷேப் மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நாங்கள் பார்க்கில் நல்லா என்ஜாய் பண்ணோம். 4 மணி நேரம் பார்த்துட்டு அடுத்து பார்க்கிலேருந்து பீச்சுக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால ரிலீவ் ஆனோம். அப்படியே வெளியில் வந்துட்டு வெளியில் ஸ்நாக்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சொல்லவே வேணாம், நாங்கள் வீட்டில் நிறைய குட்டீஸ்லாம் கூப்பிட்டு போயிருக்கோம். அதனால் எங்கள் குட்டீஸ் எல்லாருமே ஐஸ்கிரீம் கேட்டாங்க. கடைசியாக அவங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லோருக்கும் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு பார்க்கிலேருந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியானோம். கூட்டம் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போகிறவங்க சேஃபாக கூப்பிட்டு போகணும், சேஃபாக வரணும். வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி ஃபேமிலியோடு வெளியில் போயிட்டு வந்தால் பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் எல்லோரும் ஒருத்தரோட ஒருத்தர் நல்லா அட்டாச்மெண்ட்டாக இருக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் போக முடியாதவங்க மாதத்தில் ஒரு நாள் போங்க. மாதத்தில் ஒரு நாள் போக முடியல அப்படின்னு இருந்தால் வருஷத்தில் ஒரு நாளாவது போங்க. அவசியம் வந்து நம்ம ஃபேமிலியோட சந்தோஷம் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி யாரெல்லாம் மாதத்துலையோ வாரத்துலேயோ இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையோ ஃபேமிலியோட வெளியில் போவீங்க, உங்களுடைய என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.